தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் ஐடியா மேன் திரு மகாதேவன் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. இன்னைக்கு நாம தமிழகத்துல நடக்கக்கூடிய, முக்கியமா பாஜகவை சுத்தி நடக்கக்கூடிய ஒரு டர்ட்டி பாலிடிக்ஸ் பற்றி தான் பார்க்க போறோம். தொடர்ந்து ANNAMALAI அவர்களுக்கு எதிராக ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் வந்துட்டே இருக்கு. பாஜக இருக்கக்கூடியவர்களும் பேசிட்டு இருக்காங்க, திமுக இருக்கக்கூடியவர்களும் பேசிட்டு இருக்காங்க, அதிமுக இருக்கக்கூடியவர்களும் பேசிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருமே சொல்லி வச்ச மாதிரி ANNAMALAI அவர்களை மட்டும் டார்கெட் பண்ணி அடிச்சுட்டே இருக்காங்க. இங்க திமுகக்கு எதிராக அரசியல் பண்ணுவாங்கன்னு பார்த்தா திமுகவினுடைய அரசியலுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி திமுக மறுபடியும் ஆட்சி அமைக்கிற மாதிரியான விஷயங்கள் தான் இங்க தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. என்டிஏல இருக்கக்கூடியவர்கள் கூட பாத்தீங்கன்னா இப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் ஏகப்பட்ட குழப்பங்கள், ஏகப்பட்ட சண்டைகள் நடந்துட்டு இருக்கு. பட் திமுக பக்கம் யாருமே கவனம் செலுத்துறதே கிடையாது. ஊடகங்கள் அந்த பக்கம் எந்த ஒரு கேள்விகளும் எழுப்புறதும் கிடையாது. அங்க நடக்கக்கூடிய விஷயங்களை குறித்தும் விவாதங்கள் நடத்துறதும் கிடையாது. சோ இங்க நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, எதனால ANNAMALAI அவர்களுக்கு எதிராக இவ்வளவு சதிவலைகள் நடந்துட்டே இருக்கு, பாஜக இருக்கக்கூடியவர்களே ஏன் ANNAMALAIக்கு எதிராக பேசுறாங்க அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். சோ வாங்க நம்ம அண் மகாதேவன் அவர்கள் கூட சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணலாம். அண்ணா வணக்கம். நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பாக்குறீங்களா?
வணக்கம் ரவி. எஸ் எஸ் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதான் ஊரே சிரிப்பாக சிரிக்குதே பாஜகவை பார்த்து.
<laughs> ரைட். ஏன் இது மாதிரி நடந்துட்டு இருக்குண்ணா, ஏன் இவங்க இது மாதிரி பண்றாங்க?
இல்லைங்க, இது வந்து ANNAMALAIயே டார்கெட் பண்ணுறாங்க. ANNAMALAIக்கே இருக்கக்கூடிய ரெப்புடேஷன் இவங்க எல்லாருக்கும் பிரச்சனை. அவர் வந்து நேர்மையாளர் அப்படிங்கிறது கட்சி சாராதவர்கள் கூட அவரை ஏற்றுக்கிறாங்க, அவருக்கு வந்து மரியாதை கொடுக்குறாங்க.
ஓகே
இன்றைக்கி எல்லா நிகழ்ச்சிகளிலும் அவரை தான் கூப்பிட்றாங்க.
ஓகே
அவர் மாநில தலைவர் பதவியிலிருந்து போனதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த பள்ளி, கல்லூரி, ஆன்மீக சொற்பொழிவு, மற்ற தொழில் நிறுவனங்களுடைய விழாக்கள் அனைத்துக்கும் வந்து ANNAMALAIயை தான் கூப்பிட்றாங்க. ஸோ அப்போ இத்தனை நாளாக வந்து அவர் மாநில தலைவர் அப்படிங்கிற அந்த அதிகாரத்தில் இருந்ததுனால அவருக்கு மரியாதை கிடைக்கல.
ம்
ANNAMALAI எக்ஸ் ஐபிஎஸ், நேர்மையாளர், திறமையானவர், பேச்சு திறமை மிக்கவர், ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, இதெல்லாம் காரணமாக தான் அவருக்கு அந்த மரியாதை கிடச்சிருக்கு. அந்த மரியாதை இப்போவும் ஒரு துளி கூட குறையல. அது வந்து எதிரில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே பிரச்சனையாக இருக்குது.
ஓகே
இந்த ரெப்புடேஷன் வந்து அவங்களுக்கு யாருக்குமே இல்லை. அதிமுகவில் இல்லை பாஜகவில் இருக்கிற மற்ற தலைவர்கள் இல்லை தவெக, திமுக, நாம் தமிழர் கட்சி யாருக்குமே வந்து இந்த ரெப்புடேஷன் கிடையாது. ANNAMALAIக்கு ஈக்குவலான ஒரு தலைவரை வந்து நீங்கள் சொல்லவே பார்க்கவே முடியாது.
ஓகே
அப்படி இருக்கிறம்போது அந்த ரெப்புடேஷனை எப்படியாவது அடித்து காலி பண்ணணும், ANNAMALAIக்கு வந்து ப்ரெஷர் கொடுக்கணும், ANNAMALAIக்கு வந்து அழுத்தம் கொடுக்கணும், அவரை வந்து அரசியலேருந்தே ஓட விடணும், அப்படி ஒரு ஒரு டார்கெட் பண்ணி இவங்கெல்லாம் வந்து வேலை பார்க்குறாங்க. இது வந்து ஒரு ஹிட் ஜாப்.
ம்
இந்த ஹிட்மேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கூலிக்கு வந்து ஆள் செட் பண்ணி ஆளை போடுறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு ஹிஜாப் இது.
ம். புரியுது.
இப்போ வந்து அண்ணாமலை அவர்களுக்கு கட்சியில் பதவி எதுவும் இல்லை.
ம்.
இன்றைக்கி கட்சியில் வந்து அவருக்கு ஆதரவும் இல்லை. ஏன்னா கட்சியில் இவரை தவிர மற்ற அனைவரும் வந்து அதிமுக கூட்டணிக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பக்கமாக நிற்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்களுடைய அரசியல் எதிர்காலத்தை பற்றின கவலைகள் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கூட்டணி அப்படிங்கிறது முடிவானதுக்கப்புறமா எல்லாருக்கும் வந்து எம்எல்ஏ கனவுகள் இருக்குது.
ஓகே.
அவங்களுக்கு வந்து சீட்டு கிடைக்கணும், தொகுதி கிடைக்கணும். அப்படி கிடைச்சாலும் அதில் வெற்றி பெறுவதற்கு அதிமுகவுடைய தயவு வேண்டும். அப்போ இதெல்லாம் இருக்கிற போது அவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்க, அவங்க சுயநலமாக யோசிக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து அதிமுகவுக்கு சாதகமாக தான் இருக்கணும், அப்போ தான் வந்து நம்மளுக்கான எதிர்காலம் இருக்கும். ஏன்னா பாஜக கட்சியில் இருந்துட்டு ஒரு எம்எல்ஏ சீட்டு கிடைக்கிறதும் பெரிய விஷயம், அதில் ஜெயிக்கிறதும் பெரிய விஷயம். நம்ம அதை அதையும் வந்து ஒட்டுமொத்தமாக வந்து அதை குற்றம் குறை அப்படின்னு சொல்லிட முடியாது.
ம். ம்.
ஆனால் அதே சமயம் இங்கே கட்சியை வளர்க்கணும், நம்ம ஆட்சிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அண்ணாமலையை இவங்க யாரும் ஒதுக்கக்கூடாது. ஆனால் அது இங்கே நடக்குது.
ஓகே.
அவருக்கு வந்து சப்போர்ட் இல்லை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன். மேலே வந்து அவருக்கு அமித்ஷா, மோடி அவர்கள் வந்து இங்கே இவருக்கு வேறு எந்த பதவியும் கொடுக்கல அப்படிங்கிற காரணத்தினால ஒருவேளை அவங்களும் வந்து ஒதுக்கி வச்சுருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு ஒரு சுச்சுவேஷன். இது எல்லாம் சேர்ந்து இன்றைக்கி அவர் வந்து தனிமைப்படுத்தப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனே இதுதான் கரெக்டான டைம் அப்படின்னு சொல்லி இந்த ஹிச்சாப்பை வந்து கையில் எடுத்திருக்காங்க. அவர் வந்து நிலம் வாங்கியிருக்காரு, அவர் வந்து பினாமி பேரில் சொத்து சேர்த்துருக்காரு.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து இந்த கூட்டணி பலவீனப்பட்டதற்கும் இந்த கூட்டணி பிளவுபட்டதற்கும் அண்ணாமலை தான் காரணம். ஓபிஎஸ் வெளியில் போனதுக்கு அண்ணாமலை தான் காரணம், தினகரன் வெளியில் போனதுக்கு அண்ணாமலை தான் காரணம், செங்கோட்டையன் அதிமுகவில் எதிர்த்து பேசினதுக்கு அண்ணாமலை தான் காரணம்.
ம்.
என்ன காரணம், எதுக்காக வந்து அண்ணாமலை இதெல்லாம் பண்ணுறாரு அப்படின்னா, அண்ணாமலை தனிக்கட்சி ஆரம்பிக்க போகிறாரு.
ம்.
அந்த தனிக்கட்சி அப்படி தனிக்கட்சி ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா அந்த கூட்டணிக்கு இவங்கெல்லாம் வரப்போகிறாங்க.
ம்.
இப்படியே வந்து வெறும் சதித்திட்டம் மட்டும்தான் இங்கே இருக்குது. அப்போது இன்றைக்கி நீங்கள் கேட்ட மாதிரி வந்து திமுகவுக்கு எதிராக அரசியல் செய்ய வேண்டியவர்கள் அண்ணாமலையை எப்படி காலி பண்ணுறதுன்னு வந்து இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு ரூம் போட்டு யோசிச்சுட்ருக்காங்க.
ஆமா.
அதுதான் இங்கே நடந்துக்கிட்டே இருக்குது. அது வந்து திமுகவுக்கு சாதகமாக இருக்குது. ஏன்னா லைட்டை அவங்க பக்கம் திருப்புறதில்லை, யாரும் யாரும் அவங்கள பார்த்து கேள்வி கேட்குறதில்ல.
ம்.
தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. எந்த ஒரு அரசு பதவியிலையும் இல்லாத, ஒரு கவுன்சிலராக கூட இல்லாத, ஒரு எம்எல்ஏவாக கூட இல்லாத, ஒரு எம்பியாக கூட இல்லாத அண்ணாமலை பலாயிரம் கோடி ரூபாய்க்கு சொத்து சேர்த்துட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ.
இது வரைக்கும் வந்து இந்திய அரசியல் வரலாற்றிலேயே, உலக அரசியல் வரலாற்றிலேயே அப்படி ஒரு விஷயம் நடந்திருக்காது.
ம்.
எந்த ஒரு பதவியிலையுமே இல்லாத ஒரு நபர், அவருக்கு வந்து எதுக்கு மற்றவங்கெல்லாம் காசு கொடுக்கணும்?
சிம்பிளான லாஜிக் கேள்வி இல்லையா?
புரியுது.
கட்சிக்கு வந்து நிதி கொடுப்பாங்க, எல்லாரும் கொடுப்பாங்க.
<coughs>
இப்போ நீங்கள் ஆளும் கட்சியாக திமுக வருது அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுப்பாங்க. அது எதிர்கட்சி வருதுன்னா எதிர்கட்சிக்கு ஐம்பதாயிரம் கொடுப்பாங்க.
ம்.
அதுவே சின்ன சின்ன கட்சிகள்லாம் வருதுன்னா ஒரு ஆயிரம், ரெண்டாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம் இப்படி தான் கொடுப்பாங்க. இதுதான் இப்படி தான் கொடுப்பாங்க.
ஓகே.
எங்கேயுமே வந்து தனிப்பட்ட ஒரு நபருக்கு யாரும் வந்து அள்ளி கொடுக்க மாட்டாங்க.
ஓகே.
அதை வந்து எப்பவுமே புரிஞ்சுக்கணும். கட்சி பேரை சொல்லித்தான் நம்ம வந்து நிதியெல்லாம் வாங்க முடியும்.
ம்.
இவங்க வந்து என் மண் என் மக்கள் யாத்திரை போகும்போது என்ன சொன்னாங்க? இந்த குற்றச்சாட்டு வச்சாங்களா? அவர் வந்து யாத்திரை போகிற இடத்துல எல்லாம் வந்து நிதி வசூல் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்களா?
ஆமா.
இதே சவுக்கு சங்கர் தான் சொன்னான்.
ம்.
அது வந்து அவர் இப்போ கட்சிக்கு பேரில் தான் கட்சி பேரில் தான் வாங்கியிருக்க முடியும். யாரும் அண்ணாமலை கேட்குறாரு அண்ணாமலைக்கு கொடுங்க அப்படின்லாம் யாருக்கும் போய் கேட்கவும் முடியாது. அப்படி கொடுக்கவும் மாட்டாங்க. கொடுக்கணுங்கிற அவசியமே யாருக்கும் இல்லை. ஏன்னா அவருக்கு அவங்க ஆட்சியும் இல்லை, அவங்களுக்கு பதவியும் இல்லை.
கரெக்ட்.
என்ன பண்ணிட முடியும் கொடுக்கலன்னா? ஆளுங்கட்சியாக இருந்தால் ஏதாவது குடைச்சல் கொடுக்கலாம். எதிர்கட்சியாக இப்போ அதிமுக இருக்காங்கன்னா ஒருவேளை நாளைக்கு ஆளுங்கட்சியாக வந்துடுவாங்களோ அப்படிங்கிற பயத்தில் கொடுக்கலாம். பாஜகவுக்கு எது கொடுக்கணும்?
ம்.
ஒன்றுமே கிடையாது.
எனக்கு இங்கதான் ஒரு கேள்வி வருது. என்னன்னா, நாலரை வருஷமா திமுக ஆளுங்கட்சியா இருக்கு, அதிமுக எதிர்கட்சியா இருக்கு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்கட்சி தலைவரா இருக்காரு. நாலரை வருஷமா தமிழகத்துல என்னெல்லாம் நடந்திருக்கு, திமுகவுடைய ஆட்சியை எப்படி எடுக்கணும் அப்படின்றதுக்கு நம்ம நாம சொல்லி தரணுன்ற அவசியம் யாருக்கும் எதுவும் கிடையாது. ஏன்னா அவங்களாம் அவங்களாம் பழந்தின்னு கொட்டை போட்டாங்க தமிழக அரசியல் களத்துல. அப்படி இருக்கும் பொழுது தமிழகத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள், திமுக ஆட்சியின் கீழே நடக்கக்கூடிய விஷயங்கள், சட்ட ஒழுங்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்ல, பள்ளிகளுக்கே பாதுகாப்பு இல்ல, பள்ளி சுவர்கள் அந்த மேற்கூரைகள்லாம் இடிஞ்சு விழுந்துட்டு இருக்கு, இங்க போதைப் பொருள் கடத்துறது, போதைப் பொருள் விற்கிறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய நடந்துட்டு இருக்கு. இதை பத்தின விவகாரங்களை பெருசா போக்கஸே செலுத்தாம திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த நாலரை வருஷமா அவர் என்னதான் பண்ணாரு? ஆளுங்கட்சியை பார்த்து நம்ம கேள்வி கேட்கறது ஒரு பக்கம் இருந்தாலும், இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சி, ஆளுங்கட்சிக்கு குடைச்சல் தர வேண்டிய எதிர்கட்சி, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் என்ன பண்ணிட்டாரு? நாலரை வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
அவர் ஒன்றும் பண்ணல. அவர் வந்து அதிமுக கட்சியை எப்படி தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவது அப்படிங்கிறது தான் நாலரை வருஷமாக முயற்சி பண்ணிகிட்டு இருந்தார்.
ம்.
இப்போவும் அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கும் அவர் அதை தான் பண்ண போகிறார். அவருக்கு வந்து
அப்ப கூட்டணி பற்றின விஷயங்கள் ஏதோ அவர் யோசிக்க, கூட்டணியை சமாதானப்படுத்துறது அதுல எதுவும் இல்ல.
அவருக்கு வந்து எலெக்ஷனில் ஜெயிக்கணுங்கிற எண்ணமே கிடையாது. இப்போவும் நான் சொல்கிறேன், அதிமுகவை வெற்றி பெற வைக்க வேண்டும், அதிமுக திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் அப்படிங்கிற எண்ணம்லாம் அவருக்கு கிடையாது.
ம். <coughs>
எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிற ஒரே ஒரு கவலை என்னன்னா, இந்த கட்சி அவருடைய கட்டுப்பாட்டை கையை விட்டு போயிடக்கூடாது.
ஓகே.
அது மட்டும்தான் அவருடைய ஒரே டார்கெட். அதற்குத்தான் அவர் வேலை பார்த்தாரு.
புரியுது.
நாலரை வருஷமாக அதுக்கு தான் வேலை பார்த்தாரு. இனிமேலும் அதுக்குத்தான் வேலை பார்க்குறாரு.
ஏன்னா என்டிஏ என்டிஏ கூட்டணிக்குள்ளேயே பாத்தீங்கன்னா இத மாதிரி குழப்பங்கள் இருந்துட்டே இருக்கு. அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்றது ஒன்ஸ் கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறமாவே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீங்க இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரிதான் என்டிஏக்குள்ள இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை அவர் சந்திக்கவும் இல்லை, அவர் பெருசா பேச்சுவார்த்தைகள் நடத்தல, அவருடைய எழுச்சி பயணத்தின் பொழுது அந்த கூட்டணி கட்சிக்காரங்களை கூப்பிடவும் இல்லை. அவர் பாட்டு தனியா என்னவோ பண்ணிட்டு இருக்காரு, ஒன் ஒன் மேன் ஷோ மாதிரி அவர் பண்ணிட்டு இருக்காரு. ANNAMALAI மாதிரி நம்ம பண்ணணும், அப்பதான் நமக்குள்ள நமக்கு மக்கள் கிட்ட ஒரு மதிப்பு மரியாதை அந்த ரெஸ்பெக்ட் எல்லாம் கிடைக்கும் அப்படின்றதுக்காக அவர் பாட்டு இந்த எழுச்சி பயணம் சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. பட் கூட்டணி கட்சிகளுக்கு அவர் பெருசா முக்கியத்துவம், திமுக மாதிரியே அதிமுகவும் மாறிட்டு வருதோ, ஸ்டாலின் அவர்கள் மாதிரியே எடப்பாடி பழனிசாமி அவர்களும் மாறிட்டு வராரோ, ஒற்றை தலைமை ஒற்றை தலைமை நோக்கி போறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் பண்ணிட்டு பண்றதெல்லாம் பார்க்கும்பொழுது அப்படிதான் தெரியுது.
இல்லை, ஸ்டாலின் ஸ்டாலின் பண்ணுறதுல வந்து பத்து பர்சன்டேஜ் கூட எடப்பாடி பழனிசாமி பண்ணுறதில்ல.
<laughs> ஓ ஓகே.
ஸ்டாலின் வந்து திமுக கட்சியில் ஒற்றை தலைமையாக மாறியிருக்கிறார். ப்ளஸ் அவரோ அவர் தான் வந்து திமுகவுடைய முகமாக இன்று இருக்கிறார். அதை வந்து மற்ற கட்சிக்காரர்களும் ஏற்றுக்கிறாங்க, ஒரு மனதாக ஏற்றுக்கொள்கிறார்கள்.
ம் ம்
ஒரு கழக குரல் திமுகவில் கிடையாது.
ஓகே.
ஏன்னா அவர் தொடர்ச்சியாக ஜெயிச்சிட்டு இருக்காரு. Two thousand nineteen, twenty one, twenty four மூணு எலெக்ஷன் ஹேட்ரிக் அடிச்சிருக்காங்க.
எஸ்.
ஸோ அப்படி இருக்கிறபோது வந்து எடப்பாடி பழனிசாமியும் ஸ்டாலினையும் இன்றைக்கி ஒப்பிடவே முடியாது. ஸ்டாலின் வந்து வேற எங்கேயோ இருக்கார். அது மட்டும் இல்லாமல் இத்தனை வெற்றிக்கு பிறகும் அவர் கூட்டணி கட்சிகளை விட்டு தருவதில்லை, யாரையுமே விட்டு தர்றதில்லை, எல்லாத்தையும் அரவணைச்சு போகிறார்.
ஓகே. ம் right.
அவங்க கட்சியோட நிகழ்ச்சிக்கு போய் இவர் கலந்துக்கிறார். விசிகாவோட மாநாட்டில் போய் கலந்துக்கிறாரு, கம்யூனிஸ்ட் கட்சிகள் மாநாட்டில் போய் கலந்துக்கிறாரு, அவங்களுடைய இல்லை திருமண விழாவில் எல்லா இடத்துலையும் போகிறார் இவர்.
True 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 true.
ஆனால் இங்கே ஏன்னா திமுகவுக்கு தெரியும், கூட்டணி கட்சிகள் இல்லாமல் திமுகவுக்கு வெற்றி சாத்தியம் இல்லைன்னு அவருக்கு தெரியும். ஆனால் அதிமுகவில் நம்மளுக்கு வெற்றி முக்கியம், அவசியம், இன்னொரு தோல்வி வந்தது அப்படின்னா நம்மளுடைய பதவிக்கு ஆபத்து, கட்சிக்கு ஆபத்து அப்படிங்கிறது எல்லாம் தெரிஞ்சும் இவர் வந்து கூட்டணி கட்சிக்காரங்களை யாரையுமே மதிக்க மாட்டார்.
Okay ஓகே.
எல்லாரும் வந்து இவரை போய் பார்க்கணும்னு நினைப்பாங்க.
புரியுது.
எடப்பாடி பழனிசாமியோடைய ஈகோ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மறுபடியும் திமுகவை ஆட்சி கட்டிலில் அமர வைக்கப் போகிறது. அவர் இப்படி தான் இருக்க போகிறார்.
ஓகே.
ஏன்னா இந்த கூட்டணி அமைந்து அமித்ஷா வந்து சொல்லிட்டு போய் ஆறு மாதம் ஆச்சா, ஆறு மாதமாக இவர் என்ன பண்ணியிருக்கார்?
ம்
இந்த கூட்டணியை ஒருங்கிணைப்பதற்கும், இந்த கூட்டணியை பலப்படுத்துவதற்கும், இந்த கூட்டணியில் வேறு கட்சிகளை கொண்டு வருவதற்கும், திமுகவுக்கு எதிரான ஒரு ஃபார்மிடபிள் அலையன்ஸ் நாங்கள் தான் அப்படின்னு சொல்கிறதுக்கும் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணியிருக்காரா? ஒன்றுமே கிடையாது.
ம்
எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு பண்ணதெல்லாம் என்னன்னா, ஏற்கனவே இருந்த தேசிய ஜனநாயக கூட்டணியை உடச்சி விட்டது தான். சில்லு சில்லாக உடச்சி விட்டார், முடிஞ்சு போச்சு.
புரியுது.
அமித்ஷா வந்து இங்கே சொல்லிட்டு போகிறாரு, திமு அதிமுக கூட்டணி இருபத்தி மூன்று சதவீதம், தேசிய ஜனநாயக கூட்டணி பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதம், நம்ம இப்போவே முப்பத்தொம்போது சதவீதத்தில் இருக்கோம் அப்படின்னாங்க.
ம்.
முப்பத்தொம்போது சதவீதத்தில் பாதியை காணும் இப்போ. அதுக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி. இப்படிப்பட்ட ஒரு தலைவரை வச்சுக்கிட்டு நீங்கள் எங்கேருந்து திமுகவை தோற்கடிப்பீங்க?
ஓ.
ஆனால் அந்த பக்கம் திமுக ஸ்டாலின் என்ன பண்ணுறாரு?
ஓகே.
ஏற்கனவே அவருடையது வெற்றி கூட்டணி, ஆனாலும் அந்த கூட்டணியில் மக்கள் நீதி மய்யத்தை சேர்க்கிறாரு. அவருக்கு வந்து ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறாரு.
ம்.
இன்னும் வந்து பாமகவுக்கும் தேமுதிகவுக்கும் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணி வைக்கிறார்.
ஓகே.
யார் ஜெயிப்பாங்க இதில்? நீங்கள் அரசியல் விருப்பு வெறுப்பையெல்லாம் விட்டுருங்க, நம்மளுக்கு திமுக ஜெயிக்க வேண்டாம்னு தான் நம்ம நினைக்கிறோம், ஓகே.
திமுக தான்.
ஆனால் இதில் இன்னைக்கு நடக்கிற விஷயத்தை பார்த்தா இதில் யார் ஜெயிப்பாங்க?
ம். திமுக தான்.
ஆ ஈஸி, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். எடப்பாடி பழனிசாமியால் வந்து ஸ்டாலினை தோற்க தோற்கடிக்க முடியாது. அது வந்து ஃபைனல்.
ரைட்.
அது
அதான் இங்க அண்ட் ஆல்சோ நம்ம இங்க மீடியா பத்தியும் பேசணும்னா, இங்க திமுக கூட்டணியில பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கு.
ம்
காங்கிரஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எப்போ கழண்டிட்டு போவாங்கன்ற அந்த ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கு. நிறைய வாய்க்கா தகராறு எல்லாம் போயிட்டு இருக்கு. பட் இங்களுடைய ஊடகங்கள் அதை பத்தி பெருசா பேசுறதே இல்லை. அவங்க பாத்தீங்கன்னா விஜய் பத்தி பேசுறாங்க, தவெக பத்தி பேசுறாங்க, அதிமுகக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்கள் குறித்து பேசுறாங்க, அண்ணாமலை குறித்து பேசுறாங்க, அண்ணாமலைக்கும் அதிமுகக்கும் இடையே நடக்கக்கூடிய விஷயங்களை பத்தி பேசுறாங்களே ஒழிய, இங்க ஆளுங்கட்சியா ஆக்சுவலா மீடியாவுடைய வேலை என்ன, ஆளுங்கட்சியா இருக்கக்கூடியவர்களுக்கு எதிராக பேசணும், அவங்க செய்யக்கூடிய குற்றங்களை சுட்டி காட்டி பேசணும். ஆனா இங்க இருக்கக்கூடிய ஊடகம் பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சிக்கு தான் ஒத்து ஊதுறாங்க, ஆளுங்கட்சி ஆளுங்கட்சிக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க. இங்க எவ்வளவு விஷயங்கள் நடந்தாலும், பெண்கள் பாதிக்கப்பட்டாலும், பெரிய அளவுல பாலியல் பலாத்காரங்கள் நடந்தாலும் அது குறித்தான செய்திகள் இங்க போடுறது கிடையாது, நியூஸ் கார்ட்ஸ்கள் போடுறது கிடையாது, டிபேட்கள் எதுவும் நடத்துறது கிடையாது. இவங்க சுத்தி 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 இந்த தவெக, பாஜக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி இவங்களதான் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. ஊடகமே பாத்தீங்கன்னா அப்படிதான் இருக்கு. எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, இந்த ஊடகம் திமுக தான் முட்டு கொடுக்குது.
இல்லை, ஊடகத்தை மொத்தமாக வந்து திமுக வளைச்சிட்டாங்க. இதை வந்து நீங்கள் மூணாக பிரித்து பார்க்கணும். ஒன்று வந்து இன்றைக்கி இருக்க ஊடகங்களுக்கு வந்து ஒட்டுமொத்தமாக பாஸ் அப்படின்னா அது வந்து திமுக தான்.
ம்.
சன் டிவியும் கலைஞர் செய்திகளையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அது வந்து திமுக ஊடகம்னு நம்ம மனசில் எப்படி பதிஞ்சிருக்கோ அதே மாதிரி தமிழகத்தில் இருக்கிற மற்ற ஊடகங்கள், Puthiya Thalaimurai, news eighteen Tamil, news seven எல்லாமே வந்து இன்றைக்கி திமுகவுடைய ஊடகம் தான்.
ஓகே. ம். ஓகே.
அவங்களுக்கு பாஸ் அவங்க தான். ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கேட்பாங்க. இன்றைக்கி வந்து ஊடகத்துடைய டைம் டேபிள் என்னன்னு கேட்டிங்கன்னா, சனி ஞாயிறு திங்கள் மூணு நாள் வந்து விஜய். சனிக்கிழமை விஜய் வெளியில் வருவார், காலையிலேருந்து லைவ் போட்டுருவாங்க.
ஓகே.
அவர் அங்கே போகிறாரு, இங்கே வராரு, இங்கே எவ்வளோ கூட்டம் வந்தது, அந்த ரசிகர்கள் அப்படி அந்த தொண்டர்கள் வந்து அட்ராசிட்டி பண்ணாங்க, அங்கே இது நடந்தது அது நடந்தது அப்படின்னு போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அவர் விஜய் பேசுவார், நைட்டு அதை பற்றின விவாதம், சண்டே அதை பற்றின விவாதம், தேவைப்பட்டால் மண்டேவும் வந்து விஜய் பற்றின விவாதம். அந்த விஷயம் தீர்ந்து போன உடனே செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி நாலு நாளும் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவை பற்றியும், அதிமுக உட்கட்சி விவகாரங்களை பற்றியும், அதிமுக பாஜக கூட்டணியை பற்றியும், ANNAMALAIயை பற்றியும், டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்களை பற்றியும் நாலு நாள் இவங்களோட டிஸ்கஷன். மறுபடியும் சனிக்கிழமை வரும், மறுபடியும் விஜய் எடுத்துருவாங்க.
புரியுது.
இதுதான் இன்றைக்கி ஊடகங்கள் திமுகவுக்கு மொரவாசல் செஞ்சிட்ருக்கிற லட்சணம்.
ஓகே.
ஏன்னா இன்றைக்கி ஊடகங்கள் ஒட்டுமொத்தமாக திமுகவுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது, அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டிலே இருக்குது. இன்றைக்கி வந்து என்ன செய்தி வரணும், எந்த செய்தி வரக்கூடாது அப்படிங்கிறது வரைக்கும் இன்றைக்கி திமுக தீர்மானம் பண்ணுறாங்க. அதுக்கு ஒரு உதா உதாரணம் வேணும் அப்படின்னா, தமிழகத்தில் வந்து இருபதாம் தேதி நயினார் நாகேந்திரன் ஒரு நிகழ்ச்சியில் பேசுகிறார்.
ம்.
கடந்த ஐந்து நாட்களில் பதினேழு பாலியல் பலாத்கார சம்பவங்கள் நடந்திருக்கு தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்கிறார்.
ம்.
ஆனால் அந்த பதினேழு சம்பவங்களுக்கான அறிகுறியே தமிழ்நாட்டில் இல்லையே.
ம்.
எந்த ஊடகம் அதை வந்து பிக்கப் பண்ணாங்க? எந்த ஊடகம் அதுக்கு நியூஸ் கார்டு போட்டாங்க?
ம்.
அப்போ அதை பற்றின செய்தியே வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. நீ செய்தி வந்தால் தானே வந்து திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நீங்கள் மைக் எடுத்து பேசுவீங்க.
ம்.
செய்தியே வராது, நீ எப்படி பேசுவ? அதுதான் இன்றைக்கி திமுக பண்ணிக்கிட்டு இருக்கு.
புரியுது.
இது இது முன்னாடி என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, இந்த கஞ்சா கேஸு இல்லை இந்த மாதிரி கேசஸ்லாம் வரும்போது போலீஸ் ஸ்டேஷன்லேயே வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாமல் இருப்பாங்க.
ரைட்.
ஏன்னா போலீஸ் ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் ஃபைல் ஆனால் அது வந்து என்சிஆர்பி டேட்டாவில் போயிடுது.
ம். ஓகே.
அதை கூட ANNAMALAI வந்து ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி சுட்டி காட்டினார். என்சிஆர்பி டேட்டா வந்தபோது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் இங்கே பதியப்பட்ட கஞ்சா வழக்குகளை காட்டிலும் கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் பதியப்பட்ட வழக்குகள் குறைவாமா. இதை நம்ப முடியுதா நம்மளால்?
ம்.
திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறமா படிப்படியாக கஞ்சா விற்பனை இன்னும் ஜாஸ்தியாகிட்டு இருக்கு.
<laughs> ம்.
ஆனால் வழக்கு பதிவில் அந்த வழக்குகள் எண்ணிக்கை கம்மியாயிட்டு இருக்கு. எப்படி வந்து பிளான் பண்ணி அவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். ஸோ அதனால் வந்து இன்றைக்கி ஊடகங்கள் வந்து ஒட்டுமொத்தமாக திமுகவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால அவங்களால வந்து திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய அலங்கோலங்கள், அராஜகங்கள் எதையுமே அவங்களால கேள்வி கேட்க முடியாது.
ரைட்.
ஏன்னா இங்கே நடக்கக்கூடிய விவாதங்கள்லேயே வந்து என்ன தலைப்பு, யார் உட்கார்ந்து பேசணும், என்ன பேசணுங்கிறது வரைக்கும் திமுக ஐடி விங்கு, பெண் நிறுவனம் இவங்கெல்லாம் தான் வந்து முடிவு பண்ணுறாங்கன்னு மூத்த பத்திரிகையாளர் மணியே சொல்கிறார். அதுக்கு மேலே நம்ம சொல்லி என்ன பிரயோஜனம்?
எஸ்.